அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட இலங்கை தீவின் காவலனாக, நாவலர்க்கும் பாவலர்க்கும் பணிந்தெழும் புறவனாக, ஏழு உலகம் போற்றுபவனாக, ஈசனின் பக்தனாக, 10 சிரம் 20 கரம் கொண்டு பிரதீஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்று சிறப்பாடு இந்த தென்னிலங்கையை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் தென்னிலங்கை வேந்தர் ஸ்ரீ ராவணேஸ்வரனுக்கு மகனாக பிறந்து இந்திர ஜெயித்தான், இந்திர ஜெயித்தான், இந்திர ஜெயித்தான் என்ற பெயர் பெற்று சிறப்போடு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் நாள்தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலனை
என்ன வரும்போது அமகலம் பண்ணிங்கிற?
என்ன உழுகிறா
புளியா மழை உழுகுற.
புளியா?
உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை.
என்ன ஆச்சு உடம்புக்கு?
மீசி குளிர் ஜுரம், மீசி குளிர் ஜுரம்.
குளிர் ஜுரம். ஏண்டா ஒரு நல்ல மருத்துவரா பார்க்கத்தானே ஹாஸ்பிட்டலுக்கு போறதானே?
என்னங்க பார்த்தங்க, டாக்டர் பார்த்தங்க. அவரை பார்க்கலாம் தான் போறேன். அவர் எனக்கு முன்ன காலை கழுவி மூடாரு அவரு.
டாக்டரை சேர்த்து போட்டாரா?
ஆக
நல்ல புண்ணியமா. என்ன
என் தும்பலை பத்தி அசிங்கப்படுத்தாத, கிண்டல் பண்ணாத.
ஏன் எப்படி?
என் தும்பல் ராசியான தும்பல். யாருன்னா ஊருக்கு போனா கூட நான் கட்டளை பட்டிருக்கும் போது என் கட்டில சுத்தி ஜனங்களாம் உட்காந்து போவாங்க. ஊர் எப்ப எழுந்திருப்பாரோ, ஊர் எழுந்து எப்போ தும்புவாரோ.
ஐயோ, எதுக்கு?
நான் தும்முனா தான் ஊருக்கே போவாங்க.
அடா அடா அடா. ஆஹா, தும்பரா ஆக்கும் காட்டும் கழகம்.
என் பேரே தும்பலாம். தும்பலம் நம்பலமாக்கும், தூரப்பழி வழி காட்டும், கண்ணி கடகம். நீ சீக்கிரம் கடிய பயணம். எவனா எவனா உனக்கு எதிரி இருந்தா அவன் சாவடிக்க பயணம்.
ஐயோ ஐயோ,
வாயா.
இப்ப நீ யார இப்ப யார சொல்ற?
சிரிக்காது, எரியுது எனக்கு அப்படியே.
எங்க போய்
நீ
போடா.
உன்னால் தான், உன்னால் தான்.
நான் யார்? என்னுடைய தந்தை யார்? என்னுடைய தாய் யார் என்று உனக்கு தெரியுமா?
தெரியாது ஐயா, தெரியலங்க.
ஏய், என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
யாருங்க?
தென்னிலங்கை வேந்தன், 10 சிரமுற்றவர், 20 கரமுற்றவர், தாய்க்கு தலைமகன், தமிழுக்கு முதல் மகன், வீணை கொடி படைத்தவர், சங்கராபரணம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகத்தை பாடி சங்கரனையே நேரில் கண்டவர்.
ஓஹோ, ஆமாங்க. உனது தந்தை.
ஆமா, அது மட்டும் கிடையாது, என்னுடைய தந்தை ஈஸ்வர பட்டத்தை பெற்றவர் ஆமா.
அடாடாடாடாடா. என்னங்க? சைலான் உன தந்தை. ஆஹா, என்னங்க?
டேய், அப்படி இருந்த போதிலும் என்னுடைய தந்தைக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை.
சைலான் சைலான், அடி என் ஜக்கால்த்தி மகளை சும்மா தான் இருங்களாம். யார் அங்க கொள்ளை குண்டில் கை வச்சு லாப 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 லாப? நீங்க ஒழுங்கா தான் இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணீங்க பாவம்?
என்ன
உங்களை ஏரி வேலை போனா உங்களை நெண்டுது. உங்களை
ஏரி வேலை போனா அவ்வளவோ. ஏன்டா டே ஏரி வேலையை போய் குறை சொல்றியாடா? ஏரி வேலையை குறை சொல்லாதடா.
ஏரியா காலிய ஏரி வேலையை பத்தி நான் குறை சொல்றேன்னா, இன்னைக்கு ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
என்ன ஆமா. ஆஹா.
எப்படிறான்னு கிடைக்குதா?
எப்படி எப்படி
ஏரி வேலைக்கு போனா 5 வேலை அடக்கமாகுது.
என்ன வேலை
காலைல ஏரி வேலைக்கு போகும்போது மாட்டு ஓடி ஏரி உள்ள காட்டலாம், மாடு காடு மேய்ஞ்சு கிடக்கும், வீட்டுக்கு வரு ஓடிச்சாரலாம்.
கட்டலாம், மேஞ்சு கிடக்கும், ஓச்சாரலாம்,
அந்த கிளாருக்கு கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரி கிளம்பு பேணு பார்த்து நடக்கலாம்.
ஆகிட்டான்.
அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்க இதை பம்பு சந்தி விலை கொடுத்து வாங்கலாம்.
அது என்னது? அது எப்படி?
அங்க வேலை இருந்தா தானே ஒரு 10 பொம்னேட்டிங்க கும்பலா சேருவாங்க.
சரி, சேர்ந்து
வாய் சும்மா இருக்காது. ஏண்டி இவனை அவன் வச்சுங்கிறானமே, அவளை இவன் வச்சுங்கிறானமே, நீ யாரை வச்சுக்கிற?
யாரா?
நீ ஏன் சிரிச்சா?
நான் சிரித்தால், நான் அழுதால், நான் நடந்தால், நான் ஓடினால், நான் உட்கார்ந்தால், நான் அமர்ந்தால், தூங்குனா, டேய் நான் செத்தா
நான் சிரிப்பேன், ஓன் அழுவேன், நான் நடப்பேன், நான் ஓடுவேன், உட்காருவேன், அமர்ந்தேன், தூங்குவேன். ஓ, நான் ஏன் சாவற? நீ நாடு வந்து சாவ போற.
இன்பத்தில்.
உனக்கு தான் குடும்பம் இல்லை, அக்கு தொட்டு இல்லை.
இல்ல
என் காலில் நான் மூணத்தை கட்டிங்கிறேன்.
எது எது?
பொண்டாட்டி 1, சம்சார் 2, ஒய்பு. விடுங்க ஐயா.
3 1.
ராவணேஸ்வரன்.
டேய், அப்படி தென்னிலங்கை மன்னர் ராவணேஸ்வரருக்கு மகனாக பிறந்தேன்.
சரி, என்னங்க
அது மட்டும் கிடையாது, என்னுடைய தந்தைக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை என்று உரைத்தேன். அது என்ன தெரியுமா?
உனக்கு தந்தைக்கா என்னங்க ஆசை?
ஆமா ஆமா, அது என்ன தெரியுமா?
என்னங்க?
என்றாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு பரம கடவுளை நேராக பார்க்க வேண்டும் என்ற ஆசை.
ஓ, சிவபெருமானை உன தந்தை பார்க்கணும்.
ஆமா.
ஆஹா,
ஒரு நாள் வெள்ளியங்கிரிக்கு சென்றார்.
வெள்ளியங்கிரிக்கு,
வெள்ளியங்கிரிக்கு சென்று நீண்ட நாளாக அவர் தவத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
வெள்ளியங்கிரி மலையில உன தந்தை.
ஆமா,
சரி.
கற்பகோடி காலமாக தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ,
மனம் இறங்கி அந்த ஈசன் வரவில்லை.
ஆஹா,
பார்த்தா என்னடா இவ்வளவு நாளாக நாம் தவம் செய்து கொண்டிருக்கிறோம், ஈசன் மனம் இறங்கி வரவில்லையே என்று
சரி. என்னங்க
வேதனையோடு பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
உனது தந்தை?
அந்த நேரத்தில் நாரதர் அவ்வழியாக கானம் பாடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
ஓ, நாரத மகமணி ஊரு அந்த வழியா வந்தாரு.
வந்து கொண்டிருக்கிறார். வந்த நாரதர் பார்த்து, ராவணா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார்.
ஆசைதான்.
சுவாமி, நானும் ஆண்டவனை பார்க்குவேன் என்பதற்காக இந்த கைலாய மலை அடியில் அமர்ந்து கொண்டு இவ்வளவு நாளாக தவம் செய்து கொண்டிருக்கிறேன். மனம் இறங்கி அந்த ஆண்டவன் வரவில்லை என்று வருத்தப்பட்டார்.
சிவன் வரவில்லையே.
ஆமா. அப்பொழுது நாரதர் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்னங்க?
இசைக்கு உருகார் எதற்கும் உருகார், இசை பாடினால் ஈசன் வருவார் என்று உரைத்தார்.
ஆமாங்க, உன தந்தையிடம்
ஆமா. உடனே என் தந்தை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
10 சிங்கத்தில்
ஐயோ, ஓ, 10 சிரத்துல ஒரு சிரத்தை அறுத்தார், முறித்து
ஒரு சிரத்தை முறித்தார், 20 கரத்தில் ஒரு கரத்தை உடைத்தார், தன்னுடைய நரம்பில் ஒன்றை இழுத்தார், வீணையாக பாவித்து அப்பொழுதுதான் சங்கராபரணம் என்று சொல்லக்கூடிய ராகத்தை பாடினார்.
முறைத்து நரம்பு எடுத்து வீணையாக தொடுத்தார். என்னங்க? ஓ, என்னங்க?
காவலன் இசைக்கு உருகார், எதற்கும் உருகார்.
ஆமாங்க.
எப்படி?
என்னங்க?
இந்த உலகத்திலே உள்ளவர்கள் இசைக்கு உருகவில்லை என்றால் அவர் யாருக்கும் எதற்கும் உருகவே மாட்டார்.
ஆமாங்க.
அப்படி இசைக்கு உருகார் எதற்கும் உருகார் என்றபடி
ஒரு பாடலை பார்க்கும்போது சில பேர் கையை தட்டுவாங்க, சில பேர் காலை தட்டுவாங்க.
ஆமா,
ஒரு ஒரு இசை அதான்.
ஆமா, அப்படி இசைக்கு உருகார் எதற்கு உருகார் என்ற காரணத்தை பாரு.
என்னங்க?
அந்த சிவபெருமான் இசைக்கு உருகி யாரோ தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்ற கானத்தை கேட்டுக் கொண்டிருந்தார்.
அடே.
அந்த நேரத்திலே பரமனும் பார்வதியும் சற்று ஊடலும் கூடலுமாக இருக்கக்கூடிய நேரம்.
சல்லாபமா இருக்கிறாங்க.
அந்த நேரத்திலே என்னுடைய தந்தை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
தன்னுடைய தோள் கொடுத்து அம்மலையை,
நீ வேற,
எங்க அண்ணன் மலைன்னு ஒரு சாரங்கபாணி சிங்கம் வேலைக்கு.
நீ வேற, நான் பயந்தா போயிட்டேன் நானு.
ஆமாண்டா,
ஏன்னா போன மாசம் ஒரு நாய் கட்சி பிடிச்ச வலிப்பு தானே பார்த்தேன், இழுத்து பார்த்தேன் நானு.
யாரு அப்படி அம்மலையை தோள் கொடுத்து அசைக்கிறார். அசைக்கவே பார்வதியானவள் ஓட்டோட்டமாக ஓடி பரமனை
சிவபெருமான பிறகு என்னாச்சு?
ஆமா சுவாமி, இந்த யார் மாமி அங்கடா, இந்த நடுக்கத்துக்கு காரணம் என்ன என்று கேட்டார்கள்.
ஆ மாமி, சாமியா?
என்னுடைய தந்தை அம்மலையை அசக்கியதால் அங்கே நடுக்கம்.
ஒரு நடுக்கம்.
பரமன் பார்த்தார், பெண்ணே, என்னுடைய பக்தன் சிவபக்தன், சிறந்த சிவபக்தன் ராவணன் தான் இம்மலையை அசைத்துக் கொண்டிருக்கிறான்.
அடே அப்படி சொல்றாரு அங்க.
ஆமா, அந்த நேரத்திலே அந்த நாரதன் மீண்டும் திரும்பி வருகிறார் வழியாக.
அந்த வழியா நாரதன் வராரு.
ஆமா, பார்த்தார் என்னுடைய தந்தை அந்த மலை அடியில் சிக்கிக் கொண்டு கேயா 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 என்று
போன குடி பேரு கத்திங்க கிடக்குறாரு.
அப்படி தலை அகப்பட்டு கொண்டு விழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே பார்வதியானவள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
என்ன பண்ணிருந்தாங்க?
தன்னுடைய இடது கால் பெருவிரலால் அம்மலையை அழுத்தி கொண்டிருக்கிறார்.
இடது வரல, கட்ட வரல, அழுத்திக்கினாங்க.
பெருவிரலால். ஆமா, பார்வதி வேண்டாம், சோதனை விட்டுவிடு என்று நினைத்து,
வாங்க உக்காருங்க. எந்த பஸ் உட்காந்து உட்காருங்க.
பார்வதி வேண்டாம் விட்டுவிடு என்று உரைத்து ஈசன் நேராக ஓடி வந்து என்னுடைய தந்தைக்கு காட்சி கொடுத்தார்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆமா, டேய், என்னுடைய தந்தை கேட்ட வரத்தையும் கொடுத்தார், கேட்காத வரத்தையும் கொடுத்தார்.
அடே அடே என்னங்க? அது என்ன கேட்ட வரும் கேட்காத வரும்?
கேட்ட வரம் அவர் என்னென்ன ஆயுட்கால வரம் 7.5 கோடி வரம், 7.5 கோடி ஆயுள் வரம், அதையும் கொடுத்தார்.
ஓஹோ, ஆயுள் காலம்
கேட்காத ஒன்று என்ன தெரியுமா?
என்னங்க? இருக்காத, பயம் காட்டாத.
ஏய், ஆடு சரி.
நானே பாலு செத்தவன்.
டேய், இந்த உலகத்திலே சிறந்த ஈஸ்வரன் 4 ஈஸ்வரன் யார் யார்?
நான் 4 ஈஸ்வரனா?
ஆமா, பரமேஸ்வரன்.
என்ன ஈஸ்வரன் தெரியாதுங்க. பரமேஸ்வரன்
என்னுடைய தந்தைக்கு தவத்தை மெச்சி வந்த அந்த பரமேஸ்வரன் என்ன செய்தார்?
என்ன பண்ணாரு?
ராவணா, நானோ பரமேஸ்வரன், நீயோ ராவணனாக இருக்கிறாய், உனக்கு பட்ட பெயர் அளிக்கப் போகிறேன்.
ஓஹோ,
எனக்கு நிகராக உனக்கு பட்ட பெயர் என்ன தெரியுமா?
என்னங்க?
பிரதீஸ்வரன்.
பிரதீஸ்வரன்.
இரண்டாவது ஈஸ்வரன் யாரு?
யாருங்க?
என்னுடைய தந்தை ராவணேஸ்வரன் பிரதீஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றதால் பிரதீஸ்வரன்.
ஓ, பிரதீஸ்வரன்.
மூன்றாவது ஒரு ஈஸ்வரன் இருக்கிறார், சனீஸ்வரன்.
யாருங்க? ஓ, சனீஸ்வரன்.
ஆமா.
ஆடே டே.
நான்காவது ஒரு ஈஸ்வரன்.
யாரு?
எத்தனை செல்வம் எத்தனை பணக்காரன் இருந்தாலும் உலகத்தில் ஒருத்தன் தான் கோட்டீஸ்வரன்.
ஆமாங்க,
கோட்டீஸ்வரன்.
கோட்டீஸ்வரன்.
அப்படி 4 ஈஸ்வரன் சிறந்த ஈஸ்வரன்.
ஓஹோ,
இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நேரத்திலே தந்தையா திக்கு விஜயம் செய்து கொண்டிருக்கிறார்.
தெற்கு விஜயம்.
ஆமா. அந்த நேரத்திலே மயனுக்கு அழகான பெண்ணாக என்னுடைய தாய் பிறந்திருக்கிறாள்.
ஓஹோ, உங்க தாய்.
ஆமா. அப்படி பிறந்து வளர்ந்து என் தாய் வயதடைந்த காலத்திலே என் தாய்க்கு ஒரு ஆசை.
உங்க தாய்க்கு என்ன ஆசை?
அது என்ன தெரியுமா?
என்னங்க?
திருமணம் என்று இந்த உலகத்திலே செய்து கொண்டால் அந்த பரம கடவுளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரே பிடிவாதம்.
அசுர தச்சன் மயனுக்கு மகளாக பிறந்தவர் என்னுடைய தாய்.
ஆமாங்க.
அப்படி அடம் பிடித்துக் கொண்டு கானகத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே டேய் கபிலர் என்று சொல்லக்கூடிய முனிவர் அங்கு சென்றார்.
வாவ். ஓ, யாரு?
கபிலர்.
ஓ, கபிலர்.
என்னடா இத்தனை காலமாக தவம் செய்து கொண்டிருக்கிறாள், நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம், ஒரு பெண்ணாக இருக்கிறாளே, இவனுக்கு என்னதான் குறை நேர்ந்தது என்று பெண்ணே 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 என்று பலமுறை அழைத்தார்.
ஆ, சரிதான்.
என் தாய் ஈசன் மீது சிவசிந்தனையாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது, ஏய் பெண்ணே, எப்பொழுது நான் அழைத்து நீ மண்டுகம் போல் இருந்தாயோ நீ மண்டுகமாக போக கடவுள் என்று சாபம் கொடுத்தார்கள்.
சாபம் கொடுத்துட்டாங்க.
மண்டுகுணம் என்ன?
என்ன அப்படி தெரியலங்க.
தவளை,
ஓ, தவளை தவளை.
தவுகலான்னு சொல்லுவாங்க பாரு.
ஆமா, மண்டு.
அப்படி மண்டுகமாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். என் தாயோ கானகத்திலே மண்டுமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அப்பொழுது சிவபக்தியை சிவ சிந்தனையை மறக்கவில்லை.
உங்க தாயி அந்த மண்டு மாதிரி மறக்கல.
ஆமா, மறக்கவில்லை. ஒரு நேரத்திலே ஒரு முனிவரானவர் ஒரு பட்சியிடத்திலே தன்னுடைய வீரியத்தை இலையில தொன்னை தைத்து அதை கொடுத்து அனுப்புகிறார்கள்.
அந்த விரியத்து.
ஆமா, அந்த பட்சியானத்தை எடுத்துக்கொண்டு ஆகாய மார்க்கமாக பறந்து சென்று கொண்டிருக்கிறது.
ஆகாயத்துல.
ஆமா, இன்னொரு பட்சியானது இது ஏதோ உண்பதற்காகத்தான் எடுத்து செல்கிறது, இது சாப்பிடுற பொருள் போல இருக்கு, இது மூக்களை கவ்வி கொண்டு செல்கிறது என்று இரண்டுக்கும் சண்டை ஏற்பட்டது.
ரெண்டு பட்சிக்கு சண்டை.
ஆமா, அந்த தொன்னை கீழே விழுந்தது, உடைந்தது.
ஐயோ,
சாதாரணமா தரையில விழுந்து உடைந்திருந்தா பரவாயில்ல, புல்லுங்க இருக்கிற இடத்துல விழுந்தது.
ஆமாங்க, அது என்ன பண்ண முடியும்?
புல்லு பில்லு புல்லு அங்க விழுந்தது.
அதான் புல்லு புல்லு.
அந்த அந்த வேறு அங்க விழுந்தது இல்லையா தொன்னை, அந்த இடையெல்லாம் வெள்ளை நிறமா மாறி போச்சு.
ஆமா, துட்ட மாதிரி போச்சு.
அது என்ன புல்லு?
கரும் புல்லா?
டேய், வெள்ளை நிறமா இருக்கிற புல்லு என்ன புல்லுடா?
என்ன வெள்ளை புல்லு?
தர்பை.
அடு தர்பையா?
ஆமா, அந்த நேரத்திலே என்னுடைய தாயானவள் அப்படி குதித்து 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 வந்து கொண்டிருந்தாள்.
அடே டே டே. தவளையா?
ஆமா, அந்த வெள்ளை புல்லின் மேல் குதித்தால் உருவம் மாறியது.
தர்பம் மீது
அழகான 32 லட்சணம் பொருந்திய பெண்ணாக இருக்கு.
பெண் உருவம் தாங்கிட்டாங்க.
ஆமா, பரம கடவுளும் வந்து காட்சி கொடுத்தார்.
அடே.
பெண்ணே, எதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறாய் சொல்லு. ஐயா, நான் பரம கடவுளாகிய உங்களைத்தான் திருமணம் செய்து கொள்ள போறேன் உரைக்க, பெண்ணே, நீ என்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது, எனக்கு நிகராக பிரதீஸ்வர பட்டத்தை பெற்றவன் தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் இருக்கிறான், அவன் இங்கு வருவான், அவனை திருமணம் செய்து கொண்டால் போதும் என்று வைத்து விட்டு மறைந்து விட்டார்.
சிவபெருமான் உனது தாய்.
காத்து கொண்டிருக்கிறார் என்னுடைய தாய். என்னுடைய தந்தை ராவணேஸ்வரன் திக்கு விஜய் செய்து கொண்டிருக்கிறார். இருவரும் ஒருவரோடு ஒருவர் உற்று நோக்கி பார்த்தார்கள். காதல் மலர்ந்தது.
ஐயோ
கல்யாணம் செய்து கொண்டார்கள்.
என்ன நீ அங்கேயா என்ன பொலிகாடை தாண்டுமே தாண்டிய?
அங்கடா திருமணம் செய்து கொண்டார்கள். டேய் பொலிகடா, ஏய் டேய், திருமணம் நடந்த பிறகு என்ன ஆனது தெரியும்?
ஓ, பின்ன ஆணோன்னு அணைய போட்டேன் நான். என்னங்க?
இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள். அழகாக நான் பிறந்த
பொறுமை பொறுமை பொறுமை.
நான் என்ன மாடா நான்?
கோவத்தை அடக்கிறேன்.
அப்படி அழகாக நான் பிறந்தேன், வளர்ந்தேன், இந்த உலகத்தில் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும்
என்னங்க?